வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். செங்கோட்டையன் என்பது ஒரு ஆரம்பம் தானா? திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளிலிருந்தாம் இருபது பிரமுகர் வரவ தயாராக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. விஜய் கட்சிக்கு அதிகரிக்கும் அதிகரிக்கும் மவுசா. வாங்க வீடியோ மூலியமாக காணலாம். அதாவது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில்தான் முன்னாள் அமைச்சர் கே கே செங்கோட்டையன் அவர்கள் அக்கட்சியில் இணைந்ததும் தமிழக அரசியல் களத்திலே ஒரு முக்கிய திருப்புமுனையாக பார்க்கப்பட்டதாம். ஏனென்றால் செங்கோட்டையனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்ட சில மணி நேரங்களிலே திமுக, அதிமுக போன்ற மிகப்பெரிய திராவிட கட்சிகள் எல்லாம் அதிலிருந்து சிலர் முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் தவெகவில் தங்கள் இணைத்துக் கொள்ளுமாறு வலியுறுத்துவதாகவும் செய்திகள் பேசப்படுகிறதா. அதாவது மேலும் இருபதுக்கு மேற்பட்ட முக்கிய பிரமுகர்கள் தவெகவில் இணைய தயாராக இருப்பதாகவும் வெளிவரும் தகவல்தான் அரசியல் பார்வையாளர்களை ஒரு ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளதா. இந்த திடீர் நகர்வும் தவெகவின் மீதான மவுசும் அதிகரிப்பதும் திராவிட கட்சிகளின் மத்தியில் ஒரு பெரும் பதற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இவ்வளவு மவுசா, அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் மூத்த அரசியல்வாதியான ஏ கே செங்கோட்டையன் அவர்கள் இணைந்தது கட்சிக்கு ஒரு வலுவான நிர்வாகி வரை உறுதிப்படுத்தியுள்ளதாம். அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மேற்கு மண்டலத்தின் முக்கிய மாவட்டங்களான அமைப்புச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருப்பதும் விஜய் தனது கட்சி கட்டமைப்பு வலுப்படுத்த அனுபவம் வாய்ந்த தலைவர்களை கண்டிப்பாக நம்புவதை காட்டுகிறாரா? செங்கோட்டையனை போன்ற மூத்த தலைவர்களின் ஆலோசனையை கண்டிப்பாக அவர் கேட்பார் என்ற மனநிலையில்தான் இருப்பதாக பேசப்படுகிறதா. அதாவது நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் சத்யபாமா குணா மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான சிலரும் கூட தவெகவில் தங்களை இணைத்துள்ளார்களாம். அதாவது திராவிட கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் தவெகவை நோக்கி திரும்புவதாகவும் ஒரு சில தகவலெல்லாம் முதல்கட்ட இணைப்பும் பார்க்கப்படுகிறதா. தவெக வட்டாரங்களை பொறுத்தவரை அதாவது இந்த தகவல் என்பது திமுக, அதிமுக, மதிமுக, பாமக, தேமுதிக மற்றும் காங்கிரஸ் போன்ற இந்த கட்சிகள் எல்லாம் பல்வேறு மண்டலங்களில் உள்ள சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் மக்கள் பிரதிநிதிகளின் கண்டிப்பாக விரைவிலெல்லாம் அவர்கள் தவெகவில் இணைய தயாராக உள்ளதாக கூறப்படுகிறதாம். இதற்கான ரகசிய பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு வருவதாகவும் தவெக தலைமை கழகம் அறிவித்துள்ளதாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக செங்கோட்டையனின் இணைப்பு என்பது தமிழகத்திலே ஒரு யாரும் எதிர்பார்க்காத விஷயமாகத்தான் இதை பார்க்கப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்களில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரெல்லாம் மீண்டும் அவர்கள் தனி கட்சி அமைப்பார்களா இல்லது தவெகவில் அவர்களெல்லாம் கூடிய விரைவில் இணைவார்களா என்ற ஒரு கேள்விக்குறியெல்லாம் இருந்து வருகிறதா. அது மட்டுமின்றி அரசியல் விமர்சகர்கள் கூறுவது என்னவென்றால் தவெகவை மீதான இந்த திடீர் ஈர்ப்புக்கான காரணங்கள் பலவற்றை பட்டியலிடுகிறதா. நடிகர் விஜயின் பிரமாணமான திரைப்பட செல்வாக்கு, இளையோர் மத்தியில் அவருக்கும் இருக்கும் ஆதரவும் ஒரு புதிய கட்சிக்கு தேவையான எழுச்சியை அளிக்கிறதா. அத்துடன் தான் செங்கோட்டையன் கூட வழங்கப்பட்டது போன்ற முக்கிய பதவிகள் தவெகவின் பிரமுகர்களுக்கு அவர்களின் அரசியல் எதிர்காலத்திற்கே ஒரு உத்தரவாதம் அளிக்கும் நம்பிக்கையும் உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில்தான் அதாவது திராவிட கட்சிகளிலிருந்து சில முக்கிய பிரமுகர்களெல்லாம் தவெகவில் இணைப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.